செங்குன்றம் அருகே குப்பை கழிவுகளில் பற்றிய தீயை துரிதமாக அணைத்த தீயணைப்பு வீரர்கள். துரிதமாக அணைத்ததால் தீ அருகில் பரவாமல் அசம்பாவிதம் தவிர்ப்பு. சென்னை செங்குன்றம் அடுத்த புள்ளிலைன் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பல்வேறு கிடங்குகள் இயங்கி வருகின்றன. தனியார் இடத்தில் பிளாஸ்டிக் குப்பை கழிவுகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த குப்பை கழிவுகள் திடீரென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தன. இது குறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தினர். தொடர்ந்து தீ அருகில் பரவாமல் கட்டுப்படுத்தி அணைத்தனர். தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தியதால் தீ அருகில் இருந்த மற்ற கிடங்குகளுக்கு பரவாமல் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து செங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குப்பை கழிவுகள் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.